வறுமை பள்ளத்தில் விழுந்து கிடக்கிற பாரதி தன் இரண்டு பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வதற்கு வேண்டிய அளவுக்கு பொருளாதார வசதி இல்லாத பாரதி, தன் மனைவி செல்லம்மாளுடைய கனவுகளையெல்லாம் நனவாக்க முடியாத பாரதி, ஒரு மாதம் முழுவதும் வறுமையற்று வாழ்வை நடத்த இயலாத பாரதி பராசக்தியின் முன்னாலே அமர்ந்து பேசுகிறான். நல்லதோர் வீணை செய்தே அதை நலன் கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். ஒரு வீணையை அழகாகவும் நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் செதுக்கி செதுக்கி செப்பனிட்டு உருவாக்கி பிறகு அதை கொண்டு போய் குப்பை மேட்டில் வீசி எறியக்கூடிய பைத்தியக்காரனைப் போல, முட்டாளைப் போல, அடி பராசக்தி, நீ என்னை பொறுத்தவரை நடந்து கொள்கிறாயே. நல்லதோர் வீணை செய்தே, நான் யார்? நல்லதோர் வீணை. நல்லதோர் வீணை செய்தே அதை நலன் கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். மாமிச பிண்டமாக நீ என்னை படைக்கவில்லை. எந்த இடத்திலும் அறிவு குறித்து பாரதி பேசுகிற பொழுது அறிவிலே தெளிவு என்பான். வாலறிவு என்பதுதான் முக்கியமானது. அறிவு என்பது சாதாரண மனிதன் படிப்பின் மூலமாக தேடிக்கொள்வது. இறைவனை வாலறிவன் என்றுதான் வள்ளுவனே பேசுகிறான். வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். வாலறிவு என்றால் என்ன? மெய்ஞானத்தை உன்னுள்ளே தேடித்தரக்கூடிய அறிவு, அதுதான் பேரறிவு.